ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. பதினான்கு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமையான இன்று ஸ்ரீ தத்தாத்திரேயரின் ஜெயந்தி. இப்புனிதமான நாளில் ஸ்ரீ தத்தாத்திரேயரின் சரித்திரத்தை நாம் அனைவரும் உள்வாங்குவோம். அன்பின் உருவமான ஸ்ரீ தத்தாத்திரேயர் சிவன், பிரம்மா, விஷ்ணு இம்மூவரின் அம்சம், அவதாரம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வராக குரு சாட்ச பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. மும்மூர்த்திகளின் உருவமாக இருக்கும் குரு உண்மையில் பரபிரம்மம். குரு உருவில் இருக்கும் அந்த பரபிரம்மத்தை வணங்குகிறேன் என்பதுதான் மேலே உள்ள ஸ்லோகத்தின் பொருள். இந்த ஸ்லோகமாக இந்த ஸ்லோகத்தின் பொருளாக இருப்பவர் யார் தெரியுமா? ஸ்ரீ சாட்சாத் தத்தாத்திரேயர் ஆவார். ஸ்ரீ தத்தாத்திரேயர் குருவிற்கெல்லாம் குருவானவர். அதாவது ஆதி குரு. பரசுராமருக்கு, கார்த்தவீரிய அர்ஜுனனுக்கு குருவாக இருந்தவர் ஸ்ரீ தத்தாத்திரேயர் என்பது நிறைய பேருக்கு தெரியும். ஆனால் மாணிக்க வாசகருக்கு அந்தணர் உருவில் வந்தவரும் ஸ்ரீ தத்தாத்திரேயர் என்பது நிறைய பேருக்கு தெரியாதல்லவா? திருவாசகத்தின் இருபதாவது பதிகமான திருப்பள்ளி எழுச்சி பதிகத்தில் இது குறித்து மறைபொருளாக கொடுக்கப்பட்டுள்ளது. திருப்பள்ளி எழுச்சி என்றால் என்ன தெரியுமா? அவதாரமாக தரிசனம் தருதல் என்று பொருள். இந்த பதிகத்தின் பத்தாவது பாடலின் பொருளை இப்பொழுது கூறுகிறேன், கேளுங்கள். புவனியில் போய் பிறவாமையில் நாள் நாம் போக்குகின்றோம் அவமே, இந்த பூமி சிவனுய்ய கொள்கின்ற வாரென்று நோக்கி திருப்பெருந்துறையுறைவாய் திருமாலா அவன் விருப்பெய்தவும் அலரவன் ஆசைப்படவும் நின் அலர்ந்த மெய்க்கருணையும் நீயும் அவனியில் புகுந்தம்மை ஆட்கொள்ள வல்லாய் ஆராவமுதே பள்ளி எழுந்தருளாயே. எவ்வளவு அழகான செயல் பாருங்க. இந்த செயலோட முழு பொருள் என்னவென்றால், பூமியில் சென்று மனிதராய் பிறப்பதற்கு அரிய காரணம் இருக்கிறது. ஆனால் அது புரியாமல் மீண்டும் மீண்டும் பிறந்து இறந்து பிறவி சுழற்சியில் நாட்களை வீணாக்குகிறோம். இந்த பூமி சிவனால் மீட்கப்பட்டு முக்தி அடைய வேண்டும் என்றால் திருப்பெருந்துறையில் வாழ்பவர்களான சிவன், பிரம்மா, விஷ்ணு ஆகிய மூவரும் ஆசைப்பட்டு தங்களை தத்தம் செய்ய மும்மூர்த்திகளின் அம்சமாய் குருவாய் பூமியில் என்னை ஆட்கொள்ள வந்த பரிபூரணமானவனே அடைக்கலம் தருவாய் என்பதுதான் இந்த செயலின் முழு பொருள். இந்த முழு பொருளுக்கு கருவாக இருக்கும் நம் ஆதிகுரு ஸ்ரீ தத்தாத்ரேயரின் சரித்திரத்தை உள்வாங்குவோம். அவன் அருளாலே அவன் தாழ் பணிந்து. ஓம் தத்தாத்ரேயாய வித்மகே யோகீஸ்வராய தீமகி தன்னோ தத்த பிரச்சோதயாத். ஜென்ம ஜென்மாந்திரங்களுக்கு முற்பட்ட காலம் அது. பிரபஞ்சத்தின் துவக்கமே இல்லாத காலம். புராணங்களின்படி உருவமற்று இருந்த பரமாத்மன் என்கிற ஏதோ ஒரு சக்தி மட்டுமே இயங்கிக் கொண்டிருந்த காலம் அது. பரமாத்மன் என்ற சக்தியே பராசக்தி எனப்படுபவள் என்று சௌந்தரிய லகரி, சக்தி புராணங்கள் போன்ற நூல்களிலிருந்து நாம் அறிகிறோம். மூன்று தெய்வங்களான பிரம்மா, விஷ்ணு, சிவன் மூவரையும் உள்ளடக்கியவள் பராசக்தி. ஒரு முறை பரமாத்மன் என்ற அந்த உருவமற்ற சக்தி பதினான்கு உலகையும் படைக்க எண்ணி அதற்கு தேவையானவர்களான பிரம்மா, விஷ்ணு மற்றும் மகேஸ்வரனை முதலில் படைத்தார். பிரபஞ்சத்தின் முதல் பகுதி துவங்கியது. படைக்கப்பட்ட அந்த மூவரில் படைக்கும் ஆற்றலை பெற்ற பிரம்மாவோ சற்றும் தாமதிக்காமல் தான் தோற்றுவிக்கப்பட்ட உடனேயே பனிரெண்டு உலகங்களையும் அற்புதமான எண்ணற்ற ஜீவராசிகளையும் படைக்க துவங்கினார். மனிதகுலம் உயிர் பெறத் துவங்கியது. சிருஷ்டியை துவங்கிய பிரம்மாவோ அதன் ஆரம்பமாக ஏழு தேவ ரிஷி முனிவர்களான அங்கிரச, அத்ரி, வசிஷ்டர், புலசா, புலத்தியா, மார்க்கசி மற்றும் கிராது என்பவர்களை படைத்தார். அப்படி படைக்கப்பட்ட பிரம்மாவின் மானசீக புத்திரர்களில் அத்திரி மாமுனிவர் இரண்டாம் ஆவார் ஆவார். அவரை தொடர்ந்து பிரம்மாவின் உடலில் அனைத்து பகுதிகளில் இருந்தும் பல்வேறு குணங்களை கொண்ட படைப்புகள் மெல்ல மெல்ல வெளித்தோன்றிய வண்ணமே இருக்க, முனிவர்களிலும் மேலான முனிவரான கர்த்த பிரஜாபதியும் பிரம்மாவின் ஒரு பக்கத்தில் இருந்து அவதரித்தார். இப்படியாக உலகம் தோன்றி சில காலம் உழன்றது. படைக்கப்பட்ட பல உலக பிறவிகள் தங்கள் இஷ்டப்படி கட்டுக்கோப்பின்றி வாழத் துவங்கினர். தன்னால் கஷ்டப்பட்டு படைக்கப்பட்ட பிறவிகள் கட்டுக்கோப்பின்றி வாழத் துவங்கியதனால் பல காலத்திற்கு பிறகு உலக வாழ்க்கையினால் ஏற்பட இருந்த பின் விளைவுகளை பற்றி மனக்கண்ணால் கண்ட பிரம்மா கவலையுற்றார்.
வாழ்க்கையில் ஒழுக்கமின்றி உன்னதமான ஆன்மீக வாழ்க்கையை உருக்குலைத்த வண்ணம் தான் தோன்றித்தனமாக பூவுலக பிறவிகள் வாழ்வதை கட்டுப்படுத்தி அவர்களை நல்ல நிலைக்கு வழிநடத்தி செல்லும் ஒரு மார்க்கத்தை துவக்க எவரையாவது படைக்க வேண்டும் என்ற அவசியம் எழுந்து விட்டதை உணர்ந்தார் பிரம்மா. மனதில் நீண்ட நேரம் பல்வேறு நிலைமைகளையும் தீர ஆலோசித்தார். பிரகதியை படைத்த பொழுது அவர்களுடன் வெளிவந்திருந்த நியதிகளும் வேத மறைகளும் ஒரு உண்மையை வெளிப்படுத்தி இருந்தன. பூவுலக பிறவிகள் தான் தோன்றித்தனமாக வாழ்வதை கட்டுப்படுத்தி நல்ல நிலைக்கு அவர்களை வழிநடத்தி செல்லும் மார்க்கத்தை காட்ட வேண்டும் எனில், ஆரம்பத்தில் அவர் படைத்திருந்த ஏழு தேவ ரிஷி முனிவர்களில் ஒருவரான அத்திரி முனிவருக்கு பிறக்கும் பிள்ளையினால் மட்டுமே அதை செய்ய முடியும் என்பதே அந்த உண்மை. என்ன செய்யலாம் என நிதானமாக பல்வேறு பிரச்சனைகளையும் ஆராய்ந்து யோசித்து பார்த்த பொழுது அவருக்கு புரிந்தது அந்த உண்மை. அதுவே ஸ்ரீ தத்தரின் பிறப்பு. அத்திரி முனிவருக்கு திருமணம். அத்திரி முனிவர் திருமணமாகாதவர். அவருடைய திருமணம் எவ்வாறு நடந்தது என்று பார்ப்போம். நியதிகளின் விதிப்படி அத்திரி முனிவர் மற்றும் அவருடைய மனைவிக்கு ஒரு உத்தமமான பிள்ளை பிறக்க வேண்டும். அப்படி பிறக்கும் மகன் மூலமே சீரழிந்து கொண்டிருக்கும் ஆன்மீக வாழ்க்கையை சீர்படுத்த முடியும். அதை அவர் மூலம் பிறக்கும் பிள்ளையினால் மட்டுமே செய்ய முடியும் என்று இருந்ததினால் திருமணமே ஆகாத அத்திரி முனிவர் மூலம் அந்த செயலை எப்படி செய்வது என்பது ஒரு பிரச்சனையாக இருந்தது. அதற்கு முன்னோடியாக திருமணமாகாத அத்திரி முனிவரை திருமணம் செய்து கொள்ள அவரை சம்மதிக்க வைக்க வேண்டும். அதற்கான காரணங்களை அவரிடம் விளக்கமாக கூற வேண்டும். இல்லையெனில் அவர் திருமணம் செய்து கொள்ள மறுத்து விடுவார் அல்லவா? ஆகவே அவருக்கு எப்படி திருமணத்தை நடத்தி வைப்பது, யாரை மனைவியாக அமைப்பது, இதற்கு என்ன செய்யலாம் என யோசனை செய்த பொழுது ஒரு நல்ல வழி தெரிந்தது. முனிவர்களை படைத்த பொழுது பிரம்மாவினால் படைக்கப்பட்ட ஒரு மாமுனிவர் கர்த்த பிரஜாபதி என்பவர் ஆவார். கர்த்த பிரஜாபதி பிறந்த பல காலத்திற்கு பின்னர் பிரம்மாவின் பேத்தியையே திருமணம் புரிந்து கொண்டு அவள் மூலம் ஒன்பது பெண்களை பெற்று எடுத்து இருந்தார். கர்த்த பிரஜாபதிக்கு பிறந்திருந்த அந்த ஒன்பது பெண்களில் அதி உத்தமமானவளும் நற்குணங்கள் அனைத்தும் ஒருங்கே அமைந்து இருந்தவள் அனுசியா என்கிற ஒரு மாது.
அவளை எப்படியாவது சம்மதிக்க வைத்து அத்திரி முனிவருக்கு அவளையே திருமணம் செய்து கொடுத்து விட்டால் அவர்கள் மூலம் ஒரு பிள்ளையை பிறக்க வைத்து அந்த பிள்ளை மூலம் மனிதர்கள் தொடர்ந்து கொண்டிருக்கும் அதர்ம வாழ்க்கையை கட்டுப்படுத்தி அவர்களை நல்வழியில் கொண்டு சென்றால் உலகில் ஆன்மீக வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்று நம்பி அதற்கான முயற்சிகளை துவக்கினார் பிரம்மா. அதற்கேற்றபடி அரங்கேறி நடந்த பல்வேறு நிகழ்ச்சிகளினால் அத்திரி முனிவர் கர்த்தா பிரஜாபதிக்கு பிறந்திருந்த அனுஷியாவை மணந்து கொண்டார். ஆனால் விதி பயனாக அதிலும் பிரம்மா நினைத்தபடி நிகழ்ச்சிகள் நடந்தேறவில்லை. திருமணமாகி பல்லாயிரம் ஆண்டுகளாகி இருந்த போதிலும் அந்த தம்பதியினருக்கு எந்த ஒரு மழலை செல்வமும் கிடைக்கவில்லை. எனவே அந்த தம்பதியர் மனதில் வருத்தத்துடன் வாழ்ந்து கொண்டு இருந்தனர். இன்னமும் தனக்கு ஒரு மழலை செல்வம் கிடைக்கவில்லையே என்று வருத்தமுற்ற அத்திரி முனிவர் தனக்கு ஒரு மழலை செல்வம் வேண்டும், உலகை படைத்த ஈசனின் அனைத்து தன்மைகளை ஒத்த குழந்தை தனக்கு பிறந்தால் நான் அந்த ஈசனையே முழுமையாக சரணடைந்து விடுகிறேன் என்ற கோரிக்கையோட ஒற்றை காலில் நின்றபடி பல வருடங்கள் கடுமையான தவத்தில் இருந்தார். ஒற்றை காலில் நின்றபடி பல வருடங்கள் கடுமையான தவத்தில் இருந்த அவருடைய வைராக்கியத்தை கண்டு தேவர்கள் திகைத்து போனார்கள். இதுவே தக்க தருணம் என பிரம்மா நினைத்தார். மூன்று தனி தெய்வங்களான பிரம்மா, விஷ்ணு, சிவன் என்று தனித்தன்மைகளுடன் தாங்கள் படைக்கப்பட்டு இருந்தாலும் தன் எண்ணம் ஈடேற வேண்டும் என்றால் கடுமையான தவத்தில் ஆழ்ந்து இருக்கும் அத்திரி முனிவரின் தவத்தை மெச்சும் வகையில் அவர் முன் மும்மூர்த்திகளாக சென்று காட்சி தர வேண்டும். அப்பொழுது தனக்கு ஒரு மழலை செல்வம் வேண்டும் என்று வேண்டியபடி தவம் இருக்கும் அத்திரி முனிவரின் வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டு அவர் விரும்பும் வளமான மழலை செல்வத்தை அளிக்க வேண்டும். அப்படி செய்வதின் மூலமே பிரச்சனைக்கு ஒரு வழி பிறக்கும் என்று நினைத்தார் பிரம்மா. பிரம்மா நினைச்ச மாதிரியே அடுத்தடுத்த நிகழ்ச்சிகள் நடக்கலாயின. அத்திரி முனிவரின் தவத்தினை மெச்சி அவருக்கு மும்மூர்த்திகளும் காட்சி தந்தனர். விரைவிலேயே அவருக்கு தங்கள் அம்சமாகவே ஒரு பிள்ளை தோன்றுவார் என்று ஆசி கூறிவிட்டு சென்றனர். என்றாலும் உண்மையில் மும்மூர்த்திகளில் பகவான் விஷ்ணுவே பின்னர் அந்த பிள்ளையாக பிறக்க இருந்தார். அதற்கு ஒரு பின்னணி காரணம் இருந்தது. மும்மூர்த்திகளும் தங்கள் அம்சமாகவே ஒரு பிள்ளை அவர்களுக்கு பிறப்பார் என்று ஆசி கூறிவிட்டு சென்றதினால் அத்திரி முனிவர் அனுசியா தம்பதியினர் அடைந்த மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை. அந்த அத்திரி முனிவரும் அனுசியாவும் எப்படிப்பட்ட தம்பதியினர் என்பதை தெரிந்து கொள்வது நமக்கெல்லாம் ரொம்ப அவசியம். கற்பின் சின்னம் அனுசியா, தவ வலிமையின் சின்னம் அத்திரி முனிவர். நன்கு சீவி முடித்த தலை, கழுத்தில் ருத்ராட்ச மாலைகள், ஒரு கையில் கமண்டலம், இன்னொரு கையில் தண்டம். இதுவே அத்திரி முனிவர் வைத்து இருந்தவை.
இதன் தொடர்ச்சியாக அத்திரி முனிவரின் பெருமைகளை பற்றி நாளைய எபிசோடில் தொடர்வோம். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.